ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஊருக்கு, எங்கள் ஊர் சேலம், சேலத்துக்கு வந்திருக்கோம்.
முத்துமலை முருகன் கோயில்.
Hi Hi.
hi.
இவளுக்கு தலைப்பொங்கல், ஸோ அதனால் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் டைம் கிடச்சிது. இன்னைக்கு அமாவாசை, அதனால் இன்னைக்கு அமாவாசை, அதனால் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து முருகன் தெரியலையே, முருகன் கண்ணு கூசுது.
இன்னைக்கு நான் அதானே பார்த்தேன். தை அம்மா
இங்க இருக்கு. ஆ.
முத்துமலை முருகன் நாங்கள் வந்திருக்கோம். போய் சாமி கும்பிட்டு இன்னொரு கோயிலுக்கு போகணும். அங்கே அப்படியே கிளம்பிடலாம். பசிக்குது. காலையில் 5:30 மணிக்கு கிளம்பியாச்சு நாங்கள். பசி எடுக்குது. போய் நாங்கள் திருப்தியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அப்படியே இன்னொரு கோயிலுக்கு போகிறோம்.
போட்டு விடுறதா?
ஓகேவா? பாய்.
பாய்.
சாமி கும்பிட்டாச்சு. என்ன பண்ணுற ஸ்னே?
அல்வா வாங்கி சாப்பிட்டு இருக்கோம்.
அல்வாவா?
எங்க வீட்டுக்காரருக்கு அல்வா கொடுத்துட்டு இருக்கோம்.
இருக்கு அல்வா. ஓஹோ, கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க உங்களுக்கு. நீங்களும் தான் வாங்கிட்டீங்க. இந்தா இனி.
நல்லா இருக்கா?
அரை கிலோ 100 ரூபாங்க அத்தை.
நல்லா இருக்கா?
காக்கிலோ எவ்வளோன்னா நீ
அம்மா எங்க? அம்மா எங்க ஸ்னே?
அங்க முன்னாடி போச்சு.
முன்னாடி போகலையே. எங்க ஸ்தீமா?
இங்கதான் பொம்மை வாங்கிட்டு இருந்தாங்க.
எங்க அம்மா எங்கேயோ போயிட்டாங்க, அதான் பாக்குறேன். எங்க போய் பார்க்கலாம். ஐஸ் வேணுமா? ஏது? நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஐஸ் சாப்பிட்டுக்கலாம், சரியா? அம்மா ஏதாவது ஒன்று வாங்குமா. என்னது
இது பாரு, இது
அம்மா? எது நல்லா இருக்கோ அதை மட்டும் வாங்க. அழுக்காகிற மாதிரி வேண்டாம்மா.
வாத்து.
வாத்தா? உனக்கு என்னப்பா வேணும்?
வாத்து வேணுமா?
வாத்து வேணுமா?
அல்வா தான் வேணுமா?
அல்வா அல்வா சாப்பிட்டா எல்லா டெடியும் நல்லா இருக்கு. ஆனால் ஒயிட்டா இருக்குமா? வெள்ளை இல்லாம எடுமா.
வெள்ளை இல்ல, இது மஞ்சள் வேற இருக்கு. வாத்து வேணாமா?
ஆ, வாத்து எடுத்துக்கலாம்.
இது என்ன வாத்து?
ஆ, அது எடுமா, அது ஆரஞ்சு.
இது வேணாமாமா.
ஆ,
இது ஓப்பன் கிழிஞ்சிருக்கு.
அது
காது வாங்கி கட்டி.
ம் அம்மா இங்க பாருங்க இது.
ஏமா நல்லா தானே இருக்கு. இந்த பக்கம் இப்படி. கண்ணே வேணுமா சாப்பிட்டுக்குங்க போ.
ஸ்னே, நீ இன்னும் சாப்பிடவே இல்லையா?
சாப்பிடுமா தட்டுல வச்சு.
நாங்கள் சாப்பிட்டு இருக்கோம். அம்மா நல்லா இருக்கா?
ஒண்ணுமே தெரியல, தெரியுது.
ஒண்ணுமே தெரியலையா? இப்படிதான் தெரியும். இந்த சைடு தான் கிளாரிட்டி நல்லா இருக்கு. கொஞ்சம் தூரம் வந்து சாப்பிட்டுருக்கோம், ரொம்ப பசி.
நீ சாப்பிடு.
இங்க வீடியோ எடுக்கும்போது பாக்குறது இல்ல, திரும்பினதுக்கு அப்புறம் பாக்குறேன். ஏன் சத்யா?
அப்பா பார்த்து சொல்லு, வெயில் அடிக்கிறதுல.
நான் கை கழுவி வந்துட்டேன்.
சாப்பிடுங்க, எல்லாருக்கும் பசி, அதனால ஃபர்ஸ்ட் வயிற்று நம்பிக்கலான்னு சாப்பிட்டு இருக்காங்க. நானும் சாப்பிட்றேன். குழம்பு ஊத்து பாப்பாவுக்கு. ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாரும் கிளம்புறோம்.
இருக்கா இருக்கும்.
எல்லாரும் கிளம்ப போகிறோம். இனி போயிட்டு அங்கே ஒரு கோயில் இருக்கு, போயிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே ஓகேவாம்மா?
என்ன கருகருனே தெரியல. நான் மட்டும்
அம்மா இப்படி பாரும்மா.
இவ ஒருவேளை கருப்பா இருக்கிறனோ?
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு. கிளார் அடிக்கிறது இப்படி தான் வெளிச்சம் தெரியும்.
சரி, நல்லா இருக்கு.
கருப்பு துணி போட்டால் கருப்பாக தான் தெரியும்.
போலாமா? அது கருப்பு இல்லைங்க மாமா.
ப்ரௌனு.
ஆ போலாமா? போலாம். சினே, என்ன குடிக்கிற?
லாலிமார் சோடா.
லவோ.
ஆக்சுவலாக இது எங்கள் ஊர்லலாம் கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும். அதுவும் இங்கே 4 தான் இருக்குன்னாங்க. அதனால் எல்லாரும் ஷேர் பண்ணி குடிக்கலான்னு.
ஆ
கொழுந்தனாரு.
அம்மா இந்தாம்மா.
சத்யா எப்படி இருக்கு?
ஏய், நீ குடி குடி குடி.
சூப்பராக இருக்கா? அம்மா குடிச்சு பாரு. உங்கள் ஊர் உங்கள் ஊர் உங்கள் ஊர் எப்படி இருக்கு?
அப்பாவ அப்பாவ எங்க ஊர் லெபோ.
நாங்கள் இப்போ இருக்கிற ஊரில் வந்து இதெல்லாம் கிடைக்காது. இது வந்து எங்கள் ஊர், எங்கள் ஊரில் மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் 4 பாட்டில் இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு
எனக்கு கிடைச்சது இதுதான்.
அங்க ஒரு அப்பா
குடிச்சிட்டு இருக்கோம். மாமா எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குங்களா? எங்கள் ஊர்?
உங்க ஊரா?
அண்ணி அண்ணி,
ஆமாங்க.
கொஞ்சம் சக்கரை கம்மியாக இருக்குது.
எனக்கு கிடைச்சது இதுதான்.
ஏன் கொழுந்தாரு?
ஏய், இல்லையே, முடிஞ்சிச்சு.
ஷேர் பண்ணி குடிச்சிக்கலாம், ஓகேங்களா?
ம்.
உங்க அம்மாட்ட கொடுத்துட்டேன். நான் பாதி.
இப்படியெல்லாம் இருக்காதுங்க கொழுந்தனார், சரிங்களா? அவளுக்கு மட்டும் ஹார்ட்டு.
ஹார்ட் ஐஸ் அவரோட ஹார்ட் கொடுத்துட்டாரு.
ம்,
பா,
அப்போ அவர் எப்படி உயிர் வாழ்வாரு? இப்படியெல்லாம் பேசாதீங்க.
இந்த ஹார்ட் இங்க இருக்கிறனால உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு.
ஐயோ அலப்பற, அவர்னால ஏத்துக்கவே முடியல.
ஒரு உயிர் இரண்டு உடல்.
அது மாதிரி தாங்கப்பா.
இந்த படத்துல காட்டுவான்ல, இந்த சூர்யா
எவ்வளோக்கா?
மாற்றான் படம், மாற்றான்.
இவன் நடிச்சான்ல, ஆ மாற்றான்.
4 ஒரு ஸ்லைஸு, அப்புறம் இது ஒரு ஐஸ்கிரீம்.
அந்த படம் மாதிரியா? கொழுந்தனார் தாங்க முடியல, வெளியில ஓடிட்டாரு.
ஒரே ஹார்ட் ரெண்டு பேர் அந்த மாதிரி.
நீ சாப்பிடலையா சத்யா?
சாப்பிட்ற வரைக்கும் தான் ஹார்ட் எல்லாம், மற்ற நேரம் ப்ரோ.
ஏன் நீ சாப்பிடலையா?
25 100 ரூபாயா?
வாங்கி தரல, கிடைக்கல.
தனியா பேசுறாங்க. ஆமா
நாம ரெண்டு பேரும் வாங்கிக்கலாமா? நாம ரெண்டு பேரும் வாங்கிக்கலாம்.
புடுங்கிருவாங்க, வரும்போது வாங்கிக்கலாம்.
சரி ஓகே.
கூலிங் இல்லாம
கொழுந்தானே எடுங்க.
சத்யா, நானும் வருவேன்.
குடிச்சிட்டாங்க. போலாமா?
நானும் வருவேன்.
ஏன்
நீங்க மறுபடியும் வாங்கும்போது வருவேன்.
நான் உனக்கு தரமாட்டேன்.
நான் புடுங்கிப்பேனே.
ஆஹா, தரமாட்டேன் நான். ஓகே, கோயிலுக்குள்ள போலாம்.
அவங்க ஊருக்கு வந்தவங்ககிட்ட அவங்க ஸ்பான்சர் பண்றாங்க.
இங்க ஒரு குட்டீஸ், நீ மட்டும் சாப்பிட்ற.
அது எங்கிட்ட கொடுத்து பாட்டில் அங்கே வையே, முடிஞ்சு போச்சு. பாட்டில் அங்கே வையன்னு சொன்னேன், உனக்கா கொடுத்தாங்க.
குட்டீஸ் எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டு எல்லாரும் வெளியில் வந்தாச்சு. ஒரு வழியாக சாமியெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டோம் நாங்கள். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வேணும்னு நினச்சலாம் வேண்டிட்டோம். சாமி ஃபுல்லாக நாங்கள் பார்த்துட்டோம். உள்ளே எல்லாம் உட்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேன்னாங்களா, அதனால் உள்ளே உட்காந்துருக்காங்க. ஸ்னே எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. சூப்பர் தரிசனம்.
வெரி சூப்பரா இருந்தது.
கூட்டம் நெரிசல், அதுலயே சாமி
சரியான
ரொம்ப கூட்டம்.
பார்த்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
கூட்டம்.
சத்யா எப்படி இருந்தது?
வேற லெவல், வேற லெவல்.
சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் ஆனால் பயங்கர கூட்டம். இன்னைக்கு அமாவாசைங்கிறனால செம்ம கூட்டமாக இருந்தது உள்ள. ஆனால் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக இது என்ன கோயில் அப்படின்னா நான் இதை மென்ஷன் பண்ணவே இல்லை.
ஏன்டா இந்த பாடுபடுத்துற நின்றா.
இது வந்து எங்கள் ஊரில் இருக்க சின்ன சேலத்தில் இருக்க வீரபயங்கரம்னு ஒரு ஊரில் வீரங்கி ஐயனார் கோயில். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். பார்த்தீங்களா ஐயனார் எப்படி இருக்காருன்னு. இது வந்து காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. இங்கே ஒன்று, அங்கே ஒரு சாமி இருக்குது.
நல்லா அடிக்குது.
அப்புறம் உள்ளே வந்து சின்னண்ண பெரிய அண்ணன் அப்படின்ட்டு ரெண்டு சாமி இருக்குது. ரெண்டுமே ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நாங்கள் பார்த்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக தரிசனம்லாம் பண்ணிவிட்டு இப்போ தான் சாமி கும்பிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ பக்தி மயமாக இன்னைக்கு இருக்கிறேன் அப்படின்ட்டு. சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு கோயிலில். ஓகேவா?
நல்லா அடிக்குது, நல்லா அடிக்குது.
ஃபோட்டோலாம் எடுத்துட்டிங்களா?
இந்த பக்கம் நின்னு எடுக்கிறேன், நீங்க தள்ளி வாங்க.
ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மரத்துல இருக்குல்ல அந்த சாமி
நம்ம பஸ்ஸுக்கு போய்க்கலாம்.
இனி போய் ட்ராவல்ஸில் போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம். இன்னொரு துர்க்கை அம்மன் கோயில் இருக்குது அந்த சைடு. அந்த சைடு போய் அங்கேயும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம். எப்படியும் இங்கே கிளம்புறக்கே ஈவினிங் ஆகிடும். இப்போவே டைம் வந்து எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. எவ்வளோ ஆச்சு டைமு? மணி 3. நாங்கள் இங்கேருந்து கிளம்புறக்கே ஈவினிங் ஆயிரும். ஓகே, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டோம் நாங்கள் எல்லாருமே. சாமி பார்த்தோம். குழந்தைங்களாம் அவ்வளோவா அழுவலை. என்னோடய 2 குட்டீஸ் மட்டும்தான் அவ்வளோவா அழுவலை. சூப்பராக இருந்துச்சு. காய்ஸ் யாரும் பயந்துடாதீங்க. ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டோம். கடைசியில் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கொழுந்தனார் காதில் பூ வச்சிருக்காரு.
அங்க தள்ளி விட்டுட்டான்.
எல்லாத்து காதுலயும் பூ வச்சுட்டேன்.
அந்த கொழுந்தனார் பூ வச்சிருக்காரு. மாமா நீங்களும் பூ வச்சிருக்கீங்களா?
எல்லாரும் பூ வச்சிருக்காங்க.
இந்த வாரம் பக்கத்துல தான் உட்காந்துருக்காங்களே, பூ வெய்ய வெய்யின்னு.
கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு ஹோட்டல் போய் சாப்பிட்டு நல்லா நீ ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான்.
நானும் வைக்கிறேன் வைக்கிறேன், பூ விழுந்துகிட்டே தான் இருக்கு.
ஓகேவா? ஹோட்டலுக்கு போயிட்டு
எத்தனை முடி எடுத்து வைக்கிறது?
அடுத்த வீடியோ எடுத்துடலாம்.
இப்போதைக்கு break.
Break, let's a break. Guys வாங்க சாப்பிட்லாம். மணி பார்த்தீங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப பசிக்குது. இப்போதான் மதியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். அவங்களும் சாப்பிட்டுருக்காங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நீ ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான். ஒரு தூக்கத்தை போட்டுருணும் எப்படியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு. அப்போ தான் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஓகே, பாய். காய்ஸ் யாரும் பயந்துடாதீங்க, வாய்ஸே மாறிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் எல்லோரும். இப்போ தான் வந்தோம். வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பையனுக்கு பால் ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்ட்டு பால் காய வச்சிட்ருக்கேன். அப்புறம் தங்கச்சியெல்லாம் அவங்க வீட்டில் இறங்கிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் இங்கே வந்தோம். தூக்கம் இல்லை சரியாக, அதனால் வாய்ஸ் மாறிடுச்சு. யாரும் பயந்துடாதீங்க. ஓகேவா? நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? பாய் பாய் சொல்லு. அச்சா, பாய்.